சாய் பக்தர்களுக்கு அன்பு வணக்கங்கள் ஓம் சாய்ராம் என் அன்பு குழந்தையே உன் அப்பா என்று உன்னை தேடி கொண்டிருக்கின்ற ஒரு நபரைப் பற்றி உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன் என் குழந்தையே உன்னை ஒருவர் வலை போட்டு தேடிக்கொண்டிருக்கின்றார் இவரின் கண்ணில் ஆனால் நிச்சயமாக நீ தப்பித்து கொள்ள வேண்டும் உன் அப்பா உன்னை தேடுவது யார் எதனால் இவர் கண்ணில் படக்கூடாது இவர் என்ன காரணத்திற்காக உன்னை தேடிக்கொண்டிருக்கின்றார் என்பதனை எல்லாம் உனக்கு தெளிவாக எடுத்து சொல்லிவிட இந்த நேரம் உன் முன்னால் வந்து நிற்கின்றேன் என் அன்பு குழந்தையே என்ன நடந்தாலும் சரி இந்த வாழ்க்கையில் எப்பேற்பட்ட விஷயங்கள் நடந்தாலும் சரி இவை எல்லாவற்றையும் தாண்டி உனக்கு மிகப்பெரிய உண்மைகளும் மிகப்பெரிய நன்மைகளும் என்னாலும் உன்னை தொடர்ந்து வர வேண்டும் என்று நீ விரும்புவாயானால் நிச்சயமாக அதற்கு ஏற்றது போல எப்பொழுதும் தெய்வ வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுத்து நம்மை தேடி வருகின்ற தெய்வங்களை நாம் எப்பொழுதும் முழுமையாக நம்பி அவர்கள் என்ன சொல்ல வருகிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் மட்டுமே உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக என்னவென்று நீ தெரிந்து கொள்ள முடியும் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது எல்லாம் என் குழந்தை நீ சரியாக உணர வேண்டிய நேரம் இனி எந்த நொடியிலும் உனக்கு என்ன நடக்கும் என்று நினைத்து கலங்காமல் எல்லா விஷயங்களையும் சாயப்பா நமக்கு முன்கூட்டியே சொல்லும் பொழுது நாம் நிச்சயமாக அதனை புரிந்து கொண்டு கவனமாக இருந்தால் போதும் என்று என் குழந்தைக்கு ஒரு தெளிவு வந்தால் போதும் அதுவே இந்த சாயப்பாவிற்கு நிச்சயமாக உன்னை தேடி வந்து பல உண்மைகளையும் பல நன்மைகளையும் உனக்கு செய்ய வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே என் அன்பு குழந்தையே தடுமாறி நீ செல்லும் பொழுதெல்லாம் உனக்காக இந்த சாயப்பா வந்திருக்கிறேன் என்பதனை மறந்துவிடாதே அப்பாவின் வார்த்தைகளை எப்படி நம்புவது என்ற சந்தேகம் உனக்குள் இருக்கும் பட்சத்தில் எந்தெந்த சூழ்நிலைகளில் இருந்தெல்லாம் நீ இந்த வாழ்க்கையை கடந்து வந்திருக்கிறாய் என்று சற்று சிந்தித்து எப்பேற்பட்ட இன்னல்களில் இருந்து எல்லாம் இந்த வாழ்க்கையை நீ மீட்டெடுத்திருக்கிறாய் என்று சற்று யோசனை செய்து பார் இனி எல்லாமுமாக இந்த வாழ்க்கையில் நீ உணரக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நிச்சயமாக என் குழந்தை நீ கண்கூடாக என்னவென்று தெரிந்து கொள்வாய் எதிர்பாராத பல தருணங்களை இந்த வாழ்க்கையில் நீ சந்தித்துவிட்ட எதிர்பாராத பல மனிதர்களையும் நீ நிச்சயமாக சந்தித்து விட்டால் இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று நீ பயப்படுவதற்கு உனக்கு எதுவுமே இல்லை என்ன ஏனென்றால் இந்த வாழ்க்கை இவ்வளவுதான் கொடுக்கும் இதற்கு மேல் நமக்கு என்ன தந்துவிடப் போகிறது என்கின்ற ஒரு மனநிலை உனக்குள் வந்துவிட்டதல்லவா அதனால் சாயப்பா என்னை யார் தேடி கொண்டிருந்தாலும் சரி இவர்களை எல்லாம் கண்டு ஒருபொழுதும் நான் பதறப்போவதில்லை என்று நீ சொல்கின்ற உன்னுடைய மனநிலையை நிச்சயமாக என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது நீ என்ன யோசிக்கிறாய் எதை பற்றி சிந்திக்கிறாய் என்பதனை நிச்சயமாக என்னால் சரியாக புரிந்து கொள்ள முடிகின்றது இந்த சூழ்நிலைகள் அத்தனையுமே உனக்கு எதிராக நின்றாலும் உனக்கு தெரியும் நம் சாயப்பா நம்மை காத்திடுவார் என்று இந்த உலகமே நமக்கு எதிராக நின்று நம்மை தவறு செய்தவன் என்று கை நீட்டினாலும் நம் அப்பா சாயப்பாவிற்கு நம் மனசாட்சிக்கும் நாம் எப்படி என்று தெரிந்தால் போதும் என்ற ஒரு எண்ணம் உனக்குள் வந்துவிட்டதல்லவா அது போதும் இதனோடு சேர்ந்து உன்னுடைய வாழ்க்கையையும் இனி நிச்சயமாக நீ மீட்டெடுத்து விடுவாய் என்பதுதான் உண்மை சாயப்பா உன்னை சுற்றி வருகின்ற இந்த விஷயங்களை ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும் உன்னை தேடி வருகின்ற பல அற்புதங்கள் என்னாலும் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடரும் நீ தொடர்கின்ற பல விஷயங்கள் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையிலிருந்து உன்னை அடுத்த கட்டத்தை நோக்கி அழைத்துச் செல்லும் நடந்து முடிந்த விஷயங்களுக்காக எல்லாம் கலங்கி கொண்டிருக்காமல் இனி நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்று யாரால் உணர முடிகின்றதோ நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நமக்கானதுதான் என்று யாரால் தெரிந்து கொள்ள முடிகின்றதோ அவர்கள் இந்த வாழ்க்கையில் தான் நினைத்த எல்லையை அடைந்து விடுவார்கள் என்பது தான் உண்மை அவர்கள் இந்த வாழ்க்கையில் தான் நினைத்ததையெல்லாம் நிச்சயமாக சாதித்து விடுவார்கள் என்பதுதான் உண்மை அது போன்று என்னுடைய அதாவது உன்னுடைய வாழ்க்கை நடக்கின்ற சில விஷயங்களை பார்க்கும்போது நீ பலவிதமான சந்தோஷங்களை எல்லாம் தொலைத்திருப்பதை உன் அப்பா கண்டுபிடித்து விட்டு ஆனால் நீயோ இங்கே எல்லா விஷயங்களிலும் பல போராட்டங்களை தாண்டி பலவிதமான மகிழ்ச்சியை எல்லாம் தொலைத்து ஒருவிதமான முன்னேற்றத்தை நோக்கி உன் வாழ்க்கை அழைத்து சென்று கொண்டிருக்கின்றாய் ஆனால் உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள் ஏன் இப்பொழுது உன்னை தேடி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் புரியாத ஒரு புதிராக உன் வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்றது இவர்கள் ஏன் உன்னை வலை வீசி தேடுகிறார்கள் இவர்களுக்கு உன்னால் என்ன நடக்க வேண்டும் இவர்கள் எதனால் உன் மீது கவனம் செலுத்துகிறார்கள் என்று யோசிக்கும் பொழுதுதான் இந்த சாகியப்பாவிற்கு ஒரு சில விஷயங்களை சில புரிதலை கொடுத்தது அது என்ன தெரியுமா இவர்களினுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் உன்னையே தேடி அழிவதற்கு காரணம் உன்னால் ஒரு காரியமாக வேண்டும் என்பதை விட உனக்கு மிகப்பெரிய கெடுதலை நடத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இவர்கள் உன்னை தேடி அழிந்து கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் ஏதோ ஒரு வகையில் உனக்கு துன்பத்தை கொடுக்க துணிந்து விட்டார்கள் ஏதோ ஒரு வகையில் உனக்கு கஷ்டத்தை கொடுக்க முடிவெடுத்து விட்டார்கள் அதை எப்படி செய்ய வேண்டும் இதை எப்படி நடைமுறை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதில் மட்டுமே அவர்கள் சில காலம் யோசனைகளை வைத்திருந்தார் இப்பொழுது அந்த யோசனைகள் அவர்களுக்கு என்னவென்று தெளிவாகிவிட்டது இப்பொழுது இந்த யோசனைகள் எல்லாம் அவர்களுக்கு என்னவாகிறது என்கின்ற ஒரு புரிதலை கொடுத்து விட்டது என்ன நடந்தாலும் சரி ஏது நடந்தாலும் சரி இது நமக்கான வாழ்க்கை நாம் எதிர்பார்க்கின்ற வாழ்க்கை நமக்கு மட்டுமே சொந்தமான வாழ்க்கை என்று என் குழந்தை நினைக்கும்பொழுது அந்த நேரத்தில் இவர்கள் எல்லாமும் அத்தனை விஷயங்களையும் கொடுக்கவும் இந்த வாழ்க்கையின் இத்தனை காலமும் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரே நேரத்தில் முற்றுப்புள்ளி வைக்கவும் நினைத்தார்களே ஆனால் அதை ஒரு நொடியிலும் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாதல்லவா அதை ஒரு நொடியிலும் நாம் நிச்சயமாக உணர முடியாதல்லவா உன்னை தேடி வருவதையெல்லாம் நீ என்னவென்று உணரும்பொழுது இந்த சாயப்பா அந்த இடத்தில் நிற்பதை ஏதேனும் பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனையிலிருந்து உன் அப்பா உன்னை மீட்டு கொண்டு வந்துவிடுவேன் என்பதுதான் உண்மை சாயப்பா சொல்லக்கூடிய விஷயங்களையெல்லாம் சற்று என்னவென்று நீ செவிகொடுத்து கேட்க வேண்டும் என் அன்பு குழந்தையே உன்னை பின்தொடர்ந்து வருகின்ற இவர் எப்பொழுதுமே உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற பல விஷயங்களை என்னவென்று தெரிந்து கொள்ள ஆசைப்படுகின்றார்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற சில விஷயங்களை என்னவென்று உணர்ந்து கொள்ள இவர்கள் நினைக்கிறார்கள் அது மட்டுமா மேலும் இந்த வாழ்க்கையில் பலவிதமான கஷ்டங்களை நீ அனுபவிக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள் அதற்கு இவர்கள் செய்ய நினைக்கின்ற விஷயம் என்ன தெரியுமா அதற்கு இவர்கள் செய்ய நினைக்கின்ற விஷயம்தான் இந்த வாழ்க்கையில் எப்படியாவது மிகுதியான கஷ்டத்தை கொடுக்க வேண்டும் உன்னை ஒரு விதமான மனநிலைக்கு கொண்டு செல்ல வேண்டும் மனதில் தெளிவான எண்ணங்கள் இருந்தால்தான் ஒருவரால் இந்த வாழ்க்கையில் எதையும் செய்துவிட முடியும் அதாவது அதே நேரத்தில் அவர்களை குழப்பி விட்டோமானால் அதன் பிறகு அவர்கள் என்னத்தான் நினைத்தாலும் இந்த வாழ்க்கையில் எப்பேற்பட்ட முன்னேற்றத்தையும் அதாவது எப்பேறுபட்ட முன்னேற்றத்தையும் பெற்றுவிட மாட்டார்கள் அல்லவா அதற்காகத்தான் இவர்கள் இது போன்ற ஒரு சூழ்நிலையை உன்னுடைய வாழ்க்கையில் உருவாக்கிவிட வேண்டும் என்கின்ற முடிவிற்கு வந்திருக்கின்றார்கள் அதற்காக மீண்டும் மீண்டும் உன்னை சுற்றி சுற்றி வந்து உனக்கு மிகப்பெரிய கஷ்டங்களை எல்லாம் இவர்கள் கொடுக்க நினைத்து விட்டார்கள் உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த மனிதர்கள் உன்னை தேடி அழிவதற்கு என்னென்ன காரணம் தெரியுமா நீ இவர்களிடம் சிக்கிக்கொள்ளாமல் சில நாளாகவே தப்பித்து கொண்டிருக்கின்றாய் உனக்கு இந்த மனிதர்களைப் பற்றி சரியான புரிதல் கிடைத்துவிட்டது இவர்கள் யார் இவர்கள் எப்பேற்பட்டவர்கள் எத்தனை சிந்தனையோடு நம்மோடு பழகி கொண்டிருக்கிறார்கள் என்பதனை எல்லாம் என் குழந்தைக்கு சரியாகவே புரிய தொடங்கிவிட்டது நாம் இவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளுக்கு பிடி கொடுத்து விட்டோமானால் நிச்சயமாக இவர்கள் அதன் பிறகு நம்முடைய வாழ்க்கையை சின்னா பின்னமாக்கி விடுவார்கள் என்பது என் குழந்தைக்கு நன்றாக புரிய தொடங்கிவிட்டது அதனால் என் குழந்தை இவர்களை எல்லாம் பெரிதாக கண்டு கொள்ளாமல் இந்த வாழ்க்கையில் உனக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை மட்டுமே நீ சரியாக தொடர்ந்து கொண்டிருக்கிறாய் எப்பொழுது நீ இப்பொழுது விட்டாய் இவர்களின் பேச்சை நம்ப மாட்டாய் என்பதனை உணர்ந்த பிறகு இப்பொழுதுதான் உன்னை தேடுகிறார்கள் ஏனென்றால் ஆரம்ப கட்டத்தில் இவர்கள் பேச்சை கேட்டு இந்த வாழ்க்கையில் நீ தொலைத்தது ஏராளம் அல்லவா ஆரம்ப கட்டத்தில் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு சந்தோஷங்களையும் நீ தொலைத்தது உண்மை அல்லவா அப்படி இருக்கும்போது இனிமேல் எதையும் நீ தொலைத்து விடக்கூடாது என்பதற்காகவும் இனிமேல் எதையும் நீ விட்டுவிடக்கூடாது என்பதற்காகவும் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற பல உண்மைகளை உனக்கு தெளிவுபடுத்த வேண்டி இவர்கள் இனிமேலும் உன்னை இப்படியே விட்டு வைத்து வைத்தால் நீ தெளிந்து விடுவாய் என்பதிலும் அவர்கள் கன கவனத்தோடு இருக்கின்றார்கள் இந்த நொடி முதல் உன் அப்பா உனக்கு சொல்கின்ற இந்த விஷயத்தை என் குழந்தையை நீ கவனத்தில் எடுத்து எடுத்துக்கொள்ள வேண்டும் ஏன் தெரியுமா வாழ்க்கையில் எப்பொழுதுமே சுற்றி இருக்கின்ற மனிதர்களுடைய எண்ணங்கள் நம்மை அதிகமாக காயப்படுத்தும் போது நாம் அப்பொழுதுதான் இந்த மனிதர்களை பற்றி புரிந்து ஆரம்பிப்போம் அப்பொழுதுதான் இவர்கள் யார் என்று நாம் தெரிந்து கொள்ள முயற்சி செய்வோம் நமக்கு என்ன நடந்தது ஏது நடந்தது என்றெல்லாம் எண்ணி என் குழந்தையை நீ கலங்கி கொண்டு இருப்பதை விட நமக்கு நடப்பது இதுதான் இதை நாம் எதிர்கொள்வோம் என்கின்ற ஒரு நிலைக்கு இனி உன்னை அழைத்து வந்துவிட வேண்டும் இதை பார்த்தால்தான் அவர்களுக்கு உன் மீது பயம் வரும் நீ ஏறக்குறைய இது போன்ற ஒரு நிலைக்கு உன் வாழ்க்கையை அழைத்து கொண்டு வர தொடங்கிவிட்டாய் என்பதுதான் உண்மை ஏறக்குறைய இது போன்ற ஒரு இந்த வாழ்க்கையை நீ கொண்டு வருகிறாய் என்றால் நிச்சயமாக இனி உன்னை சுற்றி நடப்பது அத்தனையும் உன்னை பேரானந்தப்படுத்தும் இனியும் இவர்கள் இவர்கள் கைகளுக்குள் நீ மாட்டி விடாதே இத்தனை நாளும் உன்னுடைய இவர்கள் ஆட்டி படைத்தது போதும் இத்தனை காலமும் உன்னுடைய இவர்கள் கேள்விக்குறியாக்கியது எல்லாம் போதும் இனியும் அவர்களுக்கு அந்த வாய்ப்பினை நீ கொடுத்து விடாதே இனியும் அவர்களுக்கு இந்த சூழ்நிலையை நீ உறுதியாக கொடுத்து விடாதே என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் என் குழந்தைக்கு உனக்கு நீயே துணை என்பதனை புரிந்து கருத்தில் கொண்டு உன்னுடைய வேலைகளை நீ மட்டுமே செய்தீர் எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும் யாரையும் நம்பாதே யார் நன்றாக பேசுகிறார்களோ அவர்கள்தான் உனக்கு பின்னாடி உனக்கு குழி தோண்ட நினைக்கிறார்கள் என்பதனை மறந்து மறந்து விடாதே எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும் ஓம் சாய்ராம் நன்றி வணக்கம்